Political Podimas பார்வையாளர்களுக்கு அன்பும் நன்றிகளும். சிரஞ்சீவி கட்சி சீரழிந்த கதையின் பார்ட் த்ரீ பகுதியை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சிரஞ்சீவி சென்னை திரைப்படக் கல்லூரியில் படித்தபோது வகுப்பு தோழனாக இருந்தவர் பிரசாத். முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சிரஞ்சீவியின் இணைப்பிரியாத நண்பராக விளங்கிய பிரசாத்துக்கு ஐம்பது வயது தான். தெலுங்கில் நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கும் பிரசாத் சிரஞ்சீவி நடித்த சூப்பர் ஹிட் படங்கள் சிலவற்றை தயாரித்திருக்கிறார். பத்திரிகையாளர்களை அழைத்து அரசியலில் குதிப்பதாக சிரஞ்சீவி அறிவித்த சில மணி நேரங்களில் பிரசாத்துக்கு கடுமையான நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிரஞ்சீவி நேரில் சென்று பார்த்தார். சிகிச்சை பலன் அளிக்காமல் பிரசாத் மரணமடைந்தார். கட்சி தொடங்கும் அறிவிப்பு வெளியிட்ட நாளில் பிரசாத் மரணம் அடைந்தது சிரஞ்சீவியை பெரிதும் பாதித்தது. அடுத்தடுத்து கட்சி பணிகளை முடுக்கிவிட்டார் சிரஞ்சீவி. அரசியலில் கால் பதித்ததால் சிரஞ்சீவியின் முப்பது வருட திரையுலக வாழ்க்கை தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது. அதனால் தனது திரையுலக நண்பர்களுக்கு விருந்து வைத்தார். மோகன் பாபு, நாகார்ஜுனா, பவன் கல்யாண், நாகபாபு, அல்லு அரவிந்த், அல்லு அர்ஜுன், ராம் சரண், ரவி தேஜா, ஸ்ரீகாந்த், பிரம்மானந்தம், அஸ்வினி தத் உள்ளிட்ட விருந்தில் பலர் கலந்து கொண்டார்கள். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சிரஞ்சீவி, எனக்கு இத்தனை காலம் ஒத்துழைப்பு வழங்கிய திரையுலக நண்பர்களுக்கு எனது நன்றிகள். என்னுடைய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரையும் நன்றியுடன் நினைத்து பார்க்கிறேன். ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைப்பேன். எனது நடவடிக்கைகளில் எந்த தவறும் வராமல் பார்த்துக் கொள்வேன். என்னால் திரையுலகம் பெருமைப்படும் வகையில் நடப்பேன். ஒரே நேரத்தில் இரு படகுகளில் சவாரி செய்ய நான் விரும்பவில்லை. திரையுலகுக்கு குட்பை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இருப்பினும் அதை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு என் மனது இன்னும் கல்லாக மறுக்கிறது என்றார். எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்க என சொன்னார் தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதை அச்சர பிசறாமல் பின்பற்றியவர் Andhra super star Chiranjeevi. Andhra super star பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் வருடம் ஆகஸ்ட் மாதம். அவருடைய சூப்பர் ஹிட் படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகும் நாட்கள் அல்லது மாதங்கள் ஏதோ ஒரு வகையில் எட்டாம் எண்ணுக்குள் தான் இருந்தது. பொது சேவையில் அவருக்கு ஆர்வம் வருவதற்கான முதல் அறிகுறியாக அவர் ஆரம்பித்த இரத்த வங்கி தொடங்கப்பட்டதும் எட்டாவது மாதமான ஆகஸ்டில் தான். அரசியல் கட்சி தொடங்க திட்டமிட்ட நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி. அது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்ட தேதி ஆகஸ்ட் பதினேழு. இதிலும் எட்டு. எல்லாம் சரி, சினிமாவில் சிரஞ்சீவிக்கு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை கொடுத்த எட்டு சென்டிமீட்டர் அவரை ஆந்திர முதல்வர் ஆக்கவில்லை. சிரஞ்சீவி கட்சி ஆரம்பித்த நேரத்தில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தவர் ஜெயலலிதா. அவர் சிரஞ்சீவி கட்சியை பற்றி திருவாய் மலர்ந்தார். என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள வியாதி ஆந்திராவுக்கும் பரவிவிட்டது என காட்டமாக கருத்து சொன்னார் ஜெயலலிதா. இப்படி சொல்வதற்கு காரணம் நடிகர் விஜயகாந்த். ரெண்டாயிரத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பிரஜா ராஜ்யம் என்ற கட்சியை ஆந்திராவில் சிரஞ்சீவி ஆரம்பித்தார். அதற்கு மூன்றாண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் விஜயகாந்த் தேமுதிக என்ற கட்சியை தொடங்கினார். தேமுதிகவையும் விஜயகாந்தையும் ஜெயலலிதா கடுமையாக விமர்சித்தார். ரெண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி ஜெயலலிதா வெளியிட்ட அறிக்கையில், ஊழலை ஒழிப்பேன், வீட்டுக்கு வீடு ரேஷன் பொருட்களை வழங்குவேன் என்று கூறுவதெல்லாம் குடிகாரன் பேச்சை போன்றதுதான். நான் யாரை சொல்றேன் என்பது சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியும். எந்த நேரத்திலும் வேறு ஒருவர் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது என சொன்னார்.
விஜயகாந்தை தான் குடிகாரன் என ஜெயலலிதா விமர்சித்தார். பதிலுக்கு விஜயகாந்த் ஜெயலலிதா தான் எனக்கு ஊற்றி கொடுத்தாரா என பதிலடி கொடுத்தார். தேமுதிகவை விஜயகாந்த் தொடங்கிய பிறகு அவரை கருப்பு எம்ஜிஆர் என அழைத்தார்கள் கட்சியினர். எம்ஜிஆர் பெயரை சொல்லி விஜயகாந்த் அரசியல் செய்வதை விரும்பாத ஜெயலலிதா திடீரென பனிரெண்டு வருடங்கள் கழித்து எம்ஜிஆர் வாழ்ந்த ராமாவரம் தோட்டத்துக்கு போனார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எம்ஜிஆரின் பிறந்த தினமான ஜனவரி பதினாலாம் தேதி அது நடந்தது. எம்ஜிஆர் பிறந்த நாள் என்றால் அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு ஜெயலலிதா மாலை அணிவிப்பதுதான் வழக்கமாக நடக்கும் சம்பிரதாயம். விஜயகாந்தின் வருகை ஜெயலலிதாவை ராமாவரம் தோட்டத்திற்கு வரவழைத்தது. அன்றைக்கு அங்கே ஜெயலலிதா ஆற்றிய உரை முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்று சிலர் எம்ஜிஆர் பெயரை சொல்லிக்கொண்டு திடீர் திடீரென கட்சிகள் தொடங்குகிறார்கள். நான் தான் தலைவர் என்கிறார்கள். இன்ஸ்டன்ட் காப்பி தயாரித்து விடலாம், ஆனால் இன்ஸ்டன்ட் தலைவர்களை தயாரிக்க முடியாது. இது புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை. எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய உடனேயே தலைவராகிவிடவில்லை, முதல்வராகவில்லை. எம்ஜிஆரின் உண்மையான வாரிசுகள் நாங்கள் தான். எம்ஜிஆரால் நிறுவப்பட்ட கட்சி அதிமுக. அதற்கு நான் தான் பொதுச் செயலாளர். வேறு யாரும் எம்ஜிஆரை உரிமை கோர முடியாது, வாரிசாக முடியாது என ஜெயலலிதா அன்றைக்கு கர்ஜித்தார். குடிகாரர் பேச்சை மறந்து இருவரும் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்தது தனி கதை. இந்த பின்னணியில்தான் தமிழ்நாட்டில் உள்ள வியாதி ஆந்திராவுக்கும் பரவிவிட்டது என சிரஞ்சீவியை ஜெயலலிதா விமர்சித்தார். நடிகர்கள் கட்சி ஆரம்பிப்பதை ஜெயலலிதா விரும்பவில்லை என்பதையே இந்த சம்பவங்கள் காட்டுகின்றன. சிரஞ்சீவி அரசியல் வரவு பற்றி விஜயகாந்த் என்ன சொன்னார்? எங்கள் ஆசான் படத்தில் விஜயகாந்த் நடித்துக் கொண்டிருந்தார். அந்த படத்தை பற்றிய அறிமுக நிகழ்ச்சி சென்னையில் நடந்துச்சு. அப்போது நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய விஜயகாந்த், சிரஞ்சீவி அரசியலுக்கு வந்தது பற்றி ஜெயலலிதா தமிழ்நாட்டில் உள்ள வியாதி ஆந்திராவுக்கு பரவிவிட்டது என்று கூறியிருக்கிறாளே என விஜயகாந்திடம் கேள்வி எழுப்பப்பட்டது. எங்களுக்கு வியாதி என்றால் அவருக்கு என்ன வியாதி? நாங்கள் எல்லாம் வியாதிக்காரர்கள் என்றால் நீங்கள் பெரு வியாதிக்காரரா என பதிலடி கொடுத்தார். அரசியலுக்கு வருவதால் சினிமாவில் நடிக்க மாட்டேன் என்று சிரஞ்சீவி கூறியிருக்கிறார். ஆனால் நீங்கள் அரசியலிலும் இருந்து கொண்டு சினிமாவில் நடிக்கிறீர்களே என கேள்வி வந்தபோது, நான் கட்சி நடத்த வேண்டாமா, உங்களிடமா காசு கேட்கிறேன் என பதிலளித்தார். இந்த வீடியோ பற்றி மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. பொலிட்டிக்கல் பொடிமா சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க.